Thiruchendur இல் கடல் அரிப்பை தவிர்க்க திட்டங்கள் தீட்டப்பட உள்ளதாக தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய தலைமை விஞ்ஞானி ராமநாதன் தெரிவித்துள்ளார். அண்மையில் Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோயில் பகுதியில் கடலரிப்பு ஏற்பட்டதால் அச்சம் ஏற்பட்டது. இந்த நிலையில் கடலரிப்பு ஏற்பட்ட பகுதியை தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய தலைமை விஞ்ஞானி ராமநாதன் தலைமையில் ஒன்பது பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். சுப்பிரமணிய சுவாமி கோயில் முன்புள்ள கடற்கரை முதல் ஐயா வைகுண்டர் கோயில் கடற்கரை வரை சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவிற்கு ஆய்வு செய்தனர். மேலும் ஐயா கோயில் அருகில் கடற்கரையில் போடப்பட்டுள்ள கற்கள், அமளிநகர் தூண்டில் பாலம் ஆகியவற்றை ஆய்வு செய்தனர். அதன்பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தலைமை விஞ்ஞானி ராமநாதன், இயற்கைக்கு மாறாக கடலில் மாற்றங்கள் நிகழும்போது கடலரிப்பு போன்ற விளைவுகள் ஏற்படும் என கூறினார்.
இயற்கையை இயற்கையோட போக்கில் விடணும், இயற்கை சார்ந்து இருக்கணும். அதுக்கு ஏதாவது தடை ஏற்பட்டுச்சுனாக்கா அதனுடைய பிரதிபலிப்பு நமக்கு அரிப்பாகவோ அல்லது மண் சேர்வதாகவோ இருக்கும். இதுக்காக எங்களுடைய ஆராய்ச்சி நிலையம் வந்து தமிழ்நாடு கடற்கரைக்காக ஷோர்லைன் மேனேஜ்மெண்ட் பிளான், கடலோர மேலாண்மை திட்டம் தயாரிச்சிருக்கோம். அதனுடைய பயன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சொல்யூஷன் சொல்கிறது தான். இப்போ ஃப்ளட்டிங், வெள்ளம் ஏற்படுறது, அதேமாரி கோஸ்டல் எரோஷன் ஏற்படுறது, இதெல்லாம் தடுக்கிறதுக்காக என்ன திட்டங்கள் செயல்படுத்தலாம், அந்தந்த பகுதிக்கு ஏற்ப, அதனுடைய அதனுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப, அதனுடைய காரணிகளுக்கு ஏற்ப எந்தெந்த சொல்யூஷனை அடாப்ட் பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து என்னென்னாக்கா இயற்கை சார்ந்த ஒரு தடுப்பு திட்டத்தை தான் நாங்கள் அதில் சஜஸ்ட் பண்ணுறோம்.